아 l 들 k e to 러 o to the river. I'm t e l l 우리 g you that I'm here. Who d i மாவட்டத்தின் செயலாளர்கள் தலைவர்கள் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் இங்கே கூறியிருக்கிறோம் ஒவ்வொரு முறை நூற்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்வு வேகமாக இந்த வேலைகளை செய்ய வேண்டும் விலைகள் பாண்டா கட்சியின் பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பெற்ற नाम प्रोत्साहन नाम प्रोत्साहन पांच आयोगों के चिंगारे नामों युगलों के लिए नायक नीचे नीचे बाढ़ गए नीचे नीचे तो यह जो तो ये बड़े भाल तो तो ये नीचे सुपुर्द यहाँ तो तो मरे आ गए नीचे नीचे बहुत मुझे आने दीजिएगा मैं तुम्हें मजे में ले जाऊंगा ये तो मेरे घर में लोहे के एक पुराने वाला घर है डांस करके बुलाएंगे तो आप आएंगे तो आप आएंगे तो आप आएंगे

சமூக கொள்கைகள் வழிகாட்டுதல் சமூக நீதி தகுந்தோம் பலனாயகம் நாம் மனதில் இருந்து அந்த கொள்கைகளை நடைமுறைப்பட்டு நாம் மனத்தில் வேகமாக இறங்குவோம்

நீங்கள் <laughs> கொஞ்சம்

கேட்கு நாம பைடவும் முடியாது இதுக்கு நீங்க தட்சிடுமே பொதுவா பொதுவா இருக்கறதுக்கு எப்படி நாங்க செய்றோம் அடால இதுக்குள்ள நாங்க பேசுற இஸ் சீ இந்த அடால இந்தியன் இட் அஞ்சு இன்னும் இருந்து பார்த்தோம் நாம எல்லாம் சேர்ந்து அந்த தம்பிக்கு الطلبه أنا أصلاً لا أريد